ஓலை குடிசையில் வாழும் ஏழை, நடுத்தர வாழ்வை வாழும் மனிதன், ஆடம்பர வாழ்வை வாழும் பணக்காரன். யார் யார்? ஏழை, நடுத்தர வாழ்வை வாழும் மனிதன், ஆடம்பர வாழ்வை வாழும் பணக்காரன். இந்த மூவற்றிற்கும் அடிப்படை என் மனமே என்று எண்ணியிருந்தேன். ஆனால் யாவற்றிற்கும் அடிப்படை என் மனமே என தோன்றியது. இதைத்தான் காந்தியடிகள் எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றாரோ? எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் கொண்டது மாளிகை, மனமிருந்தால் மார்க்கமுண்டு என்றார்களோ? பகவத்கீதை மனம் பற்றி தெளிவாக கூறுவதாக கேள்வியுற்றேன். மகாபாரத போர் பாண்டவர்கள் ஐவருக்கும் கௌரவர்கள் நூறு பேருக்கும் நடப்பதாக எண்ணியிருந்தேன். ஆனால் கௌரவர்கள் நூறு பேர் என்பது என் மனமும் அதன் ஆசை நூறும் என்றறிந்தேன். அப்படியென்றால் ஐந்து பாண்டவர்கள் ஐந்து புலன்களாகும். உடலுக்கும் மனதுக்குமான போரே மகாபாரத போரா? ஓ என் மனமே, நீயும் மகாபாரத பகவத்கீதையின் மனம் பற்றி நன்கு அறிந்து நீயும் நல்வழி சென்று என்னையும் நல்வழி செலுத்துவாயாக. என்னுள்ளே என்னுள்ளே.